தருமபுரி மாவட்டம் அரூரில் RVS கல்வி வழிகாட்டி 2024 எனும் தலைப்பில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பேராசிரியர் முனைவர் திரு ஞானசம்பந்தன் மாணவர்களுக்கான மேற்படிப்பு ஆலோசனைகளை மிக நகைச்சுவையுடன் எடுத்துரைத்தார்.
மெய்வருத்தம் பாரார். நான் சொல்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்னா உடம்பு. இந்த பாட்டு நான் சொல்லி முடிக்கிறேன். இது யார் பாடினாருன்னு நீங்கள் சொன்னால் கூட பரவாயில்ல. என்ன காரணம்னா உங்களுக்கு சிலபஸில் இருக்காது, அதான் பிரச்சனை. எந்த கேள்வி எங்கள் சிலபஸில் அது கிடையாது. எங்கள் இதில் நான் சாய்ஸில் விட்டுட்டேன். நீங்கள் என்னைக்காவது டாக்டர் சாய்ஸில் விட்டு கேட்டிருக்கீங்களா? இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், சார் கீழே விழுந்துட்டேன், இந்த இடது கை உடஞ்சி போச்சு, இந்த கேள்வியை நான் சாய்ஸில் விட்டேன் சொல்லுவாரா? இந்த கையவாது மடங்கி கட்டி விட்டுருவார் ஒரு வாழ்க்கை. அப்போ மெய் வருத்தம் பாரார். ஒரு சாதனையை செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அவர்கள் உடம்பு வலி பற்றி கவலைப்பட மாட்டார்கள். மெய் வருத்தம் பாரார். பசி நோக்கார். சாப்பாடு இந்த பசி கொன்னுக்கிட்டு இருக்கு, இந்த ஆளு பாட்டு பாட்டு நடத்திக்கிட்டே இருக்கான், என்ன இன்னைக்கு இட்லி கொடுத்து விட்டாங்களா, என்ன கொடுத்து விட்டா, இப்படியே மனசு ஓடும். நமக்கு விருப்பம் என்று சொன்னால் இந்த மனது எதையும் மறக்காது. ஞாபகம் வச்சுக்கங்க. நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அதை உள் மனசுக்குள்ள சொல்லி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது மறக்கவே மறக்காது. அது அது என்ன செய்யும் தெரியுமா? அதை அப்படி பிடிச்சி உள் வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம மனசு அதை மறந்துடுது இதை மறந்துடுதுன்னு சொல்கிறோமே, நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம மறக்க மாட்டோம்ங்க. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார். யாருக்கும் தீமை செய்யறதுக்கான நேரம் இருக்காது. முதல்ல நேரம் இல்லாத அளவு நீங்கள் ஓடுங்க. இப்போ சில பேர் லீவ் போட்டு மொட்டை கடிதாசி எழுதிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? லீவ் போட்டு எவனையாவது பற்றி அவன் வளர்க்க மாட்டான், அவன் இப்படி போவேன், அதுக்கு லீவ் போடுவாங்க. நான் முதல்ல சொன்னேன்ல சரி ஒன்று, எப்படி நான் என்ன செஞ்சாலும் விளங்க மாட்டேங்குதுங்க. உப்பு வைக்க போனால் மழை வருது, எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி. மாவு விற்க போனால் காத்தடிக்குது, நான் என்ன செய்யறது? நான் கேட்குறேன், உப்பு விற்க போனால் மழை வருது, மாவு விற்க போனால் காற்று வருதுல்ல, காற்று அடிக்குதுல்ல, ரெண்டையும் சேர்த்து மசாலா வடை விற்றுப்பிடு, சரியாக போகும்ல. அப்போ இது ஒன்றை புதுசாக கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம். நம்ம ஏதாவது ஒன்றில் புதுசாக செஞ்சு காட்டணும்.